ஆமாம் தேங்க் யூ அதில் எப்படி வந்துருக்கு இந்த ப்ரெயின் அவ்வளோ பேர் மெட்ராஸ் படம் பேர் மெட்ராஸ்காரன் நான் ஆனால் ஒரு புதுக்கோட்டைக்காரனாக நடிச்சிருக்கேன் இதில் அது ப்ளஸ்ட்டு ஒரு வித்தியாசமான விஷயம் தான் கண்டிப்பாக எல்லா படமும் ஹிட் ஹிட்டாகணும் எல்லாருக்கும் பிடிக்கணும் பெரிய லெவலில் வரவேற்பு கருணுன்னா படம் பண்ணுறோம் எல்லாேருமே பண்ணுறாங்க அதே மாதிரி தான் காரனும் ரொம்ப நேர்மையாக ஜெனோனாக எல்லாரோட ஒழைப்பும் போட்டு எல்லாம் பண்ணியிருக்கோம் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்க எல்லாருக்கும் பிடிக்கும் நாங்கள் நம்புகிறோம் என் கேரக்டருமே கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்கும் பவர்ஃபுல்லான ஒரு இதுதான் ஒரு நல்லா இருக்கும் பாருங்க

இப்போ நீங்கள் ஒரு படம் வரலைன்றது வந்து எனக்குமே வருத்தமாக தான் இருக்கு நானுமே ரொம்ப ஏன்னா மணில் திரேமணி சரோட ஃபேன் அஜித் சரோட பயங்கரமான எனக்கு ரொம்ப பிடிக்கும் வரையான படத்துக்காக வெயிட் பண்ணேன் பட் வரலைன்னோன்னே எனக்கு எடுத்துமே தேங்க்ஸ் ஃபார் சொல் பத்து படம் வருதுன்றது ஓகே பட் ஆனால் வந்து இப்போ பத்து படம் வெயிட் பண்ணுறதுக்காக லாஸ்ட் மினில் வரணும் இப்போ நிறைய படங்கள் வரணும்னு ட்ரை பண்ணியிருந்துருக்கலாம் அவங்க வரலன்னு பெரிய படம் வரலன்னு தெரிஞ்சுன்னா அவங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒன்று பாஸ் பண்ணியிருப்பாங்க ஸோ இந்த மாதிரி ஒரு படம் வந்து மொத்த ஸ்பேஸையும் எடுத்துகிட்டு போகிறது இல்லாமல் அதை அதுதான் நான் ஓப்பனாக தான் சொன்னேன் அப்படி இல்லாமல் அது வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக இருந்ததுன்னா ஒரு பெரிய படம் அவங்களுக்கு ஒரு நம்பர் ஆஃப் தியேட்டர்ஸ் அதுக்கப்புறம் அது கூட ஒரு மீடியமான படமோ ரெண்டு படமோ இல்லைன்னா அதுக்கப்புறம் சின்ன படங்கள் புது படங்கள் புது ஏன்னா இப்போ ரொம்ப பேஷனோட சினிமா ரொம்ப நினைக்கி வராங்க நிறைய பேர் இப்போ இப்போ ஜெகதீஷ் ப்ரோ நான் ஏன் சொல்கிறேன்னா ஜெகதீஷ் ப்ரோ மாதிரி ஆளுங்க ஜெயிச்சாங்கன்னா தமிழில் இன்னும் நிறைய படங்கள் வரும் நிறைய நியூ ஆர்டிஸ்ட் வருவாங்க நியூ வெரை சொல்லுவாங்க ஸோ வந்து வெறும் இப்போ பிஸ்னஸ் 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 அதே மாதிரி ஒரு ஒருபாடு எடுத்துக்கிறோம் பேன் இண்டியான்னு ஒரு ஒரு கதையை நம்ம பண்ணிட்டு அந்த கதை முடிவு போனோம் பேன் இந்தியாவா இல்லை பேன் வேர்ல்டா அப்படின்றத அது வந்து இல்லை நாங்கள் என்ன ஆக போகுதுன்னு தெரியாது ஸோ கதை நம்ம பண்ணுற கதைகள் இப்போ நம்ம மஞ்சுவால் பாய்ஸ் பண்ணும்போது தமிழ்நாட்டில் இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணணும்னா நினைச்சா பண்ணியிருப்பாங்க கிடையாது அவங்க அட்டன் பண்ண ஒரு கதையை ரொம்ப ரொம்ப சூப்பராக ஆனஸ்ட்டாக பண்ணாங்க அது ஒரு பெரிய வரவேற்பு இங்கே பெற்றது அந்த மாதிரி நம்ம ரொம்ப ஜெனவனா ஒரு படத்தை லவ் பண்ணி அதை பண்ணோன்னா அந்த ஃபிலிமில் டிசைட் வாட் இட் அஸ்ட்ருவோம் அது முடிவு பண்ணணும் அது எந்த இடத்துல போகணும்னு ஸோ இவர் மாதிரி வந்தாங்கன்னா நிறைய நியூ டேரக்டர்ஸ் நியூ ஆக்டர்ஸ்லாம் வருவாங்க அதுக்காக தான் நான் சொன்னேன்

இங்கே நான் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இல்லைன்றதை ஃபீல் பண்ணுறேன் ஏன்னா வந்து இப்போது நான் கேரக்டர்ஸ் பண்ணுறது ரெடியானா இன்னைக்கு நான் சாப்பிட்ற சாப்பாடு நான் பண்ண கேரக்டர் தான் அங்கே ஷோர் போட்டுட்ருக்கு ஸோ அதனால் வந்து அதை நான் மறக்க மாட்டேன் கேரக்டர் ரொம்ப முக்கியமான விஷயம் தான் பட் ஆனால் என்னன்னா இது வந்து இங்கே இப்போ மலையாளம் எடுத்திங்கன்னா எக்ஸாம்பிள் நான் சொல்லுவேன் சில ஆக்டர்ஸ் வந்து மல்டி ஸ்டார்ட் பண்ணுவாங்க இங்கேயும் இருக்குது இல்லைன்னு சொல்ல மாட்டேன் ரொம்ப கம்மியாக இருக்குது மல்டி ஸ்டார்ட் பண்ணுவாங்க திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய படத்தில் சின்ன ரோல் நடிச்சிருப்பாங்க நெகட்டிவ் பண்ணுவாங்க ஆனால் அவங்கள வச்சு ஹீரோவும் ரெண்டு மூணு படம் வரும் இங்க வந்து என்னன்னா ஒரு படம் நம்ம கேரக்டர் பண்ணிட்டோம் இப்ப இந்த மாதிரி நெகட்டிவ் ரோல்ஸ் பண்றோம் இல்ல பண்றோம் உடனே அதே மாதிரி கூப்பிடுறது எல்லா படமும் அதே மாதிரிதான் எழுதுறது மாதிரி சாகுன்னு வந்தா என்ன நினைக்கிறேன் அதே மாதிரி வர்றது சோ அது பஞ்சாயத்துலாம் இருக்கு நான் பரவாயில்ல நான் நம்ம நல்லா நினைச்சா பாராட்டுறாங்க அதை ஏத்துக்கணும்னா கலாச்சாரம் ஏத்துக்கணும் கிண்டல் பணம் ஏத்துக்கணும் கண்டிப்பா ஏத்துக்கிறேன் பட் சொல்ற விதம் இருக்கு அது நல்ல விதமா சொன்னா கண்டிப்பா ஏத்து மாத்திப்பேன் சோ வந்து என்னன்னா சோ அதனால அந்த பிரச்சனை இருக்கிறதால என்னன்னா இப்ப வந்து நம்ம கேரக்டர் பண்ணுவோம் இப்ப நார்மலான படம் வச்சுங்க பெரிய யோஸ் பண்ணலாம் வேணா அதனால் நார்மலாக ஒரு படம் பண்ணுறாங்க அந்த படம் பண்ணுறாங்க இப்போ அந்த படத்தில் வந்து யார்னால ஹீரோ நடிக்கலாம் இப்போ ஒரு புது ஹீரோ நடிக்கிறான்னு வச்சுக்கல ஒரு நார்மலாக ஒரு ஹீரோ நடிக்கலாம் அதுலேயுமே நம்ம செகண்ட் தான் இருக்கிறாங்க செகண்ட் கேட்டகிரிலே வச்சிருக்காங்க ஸோ அது வந்து கொஞ்சம் டிஸ்டர்பிங்காக இருக்குது ஐ டோன்ட் ஃபீல் தட் இஸ் ஹெல்தி எனக்கு அது செட் ஆகும் ஸோ அதனால் நான் வந்து இதுக்கப்புறம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி சூஸ்யா ரொம்ப கரெக்டாக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருந்தால் மட்டும்தான் கேரக்டர்ஸ் பண்ணுவேன் லீடாக தான் பண்ணலான்னு முடிவு எடுத்துருக்கேன் சார் இப்போ படம் இப்போ பார்த்த உடனே ஈரோக்கு கேட்டில் கம்மியாக இருந்தது ஈரோடுக்கும் கம்மியாக இருந்தது ஆனால் உங்களுக்கு மட்டும் அப்ளாஸ் வேறு மாதிரி இருக்குது என்ன என்ன காரணம் ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப் காரணம் ஒன்று இருக்குது அப்புறம் அது இல்லாமல் வந்து பணம் சம்பந்த காரணம் ஒன்று இருக்குது அது இல்லாமல் வந்து ஸ்டேஜில் ஒன்று சொன்னீங்க எல்லா ஆர்டிஸ்ட்டையும் சேர்த்து வச்சு தேங்க்ஸ் சொன்னீங்க அடுத்த படத்தில் வந்து எல்லாரையும் வந்து ஃபோன் பண்ணி அவங்கள ஏதாவது படம் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கீங்களா சிம்பு சார் சொன்னீங்க விஜய் சதுர சொன்னீங்க வாய்ப்பு கட்சி கண்டிப்பா போடலாம்

அதை இல்லாத போதோ கஷ்டப்படும் போதோ ஜெயிக்கும் போதோ இனி பெருமைக்கு அவங்க நம்ப இதுல வந்து பணத்தாலும் சேர்ந்த கூட்டங்கள் கிடையாது பாசத்தினாலும் அன்படாலும் அந்த கதைக்கு வந்து சொல்றேன் ஏன்னா இந்த கதை இந்த ஒரு டீ விக்கேன்னு சொன்னேன் பாத்தீங்களா நான் டீ விக்கும் என் கூட வந்து ஒரு நண்பன் தான் நான் வந்து அப்போ பேக் எடுத்து வரேன் சொன்னேன் அவன் வந்து நீ டா நான் இருவான்னு சொல்லிட்டு அவன் கூடத்துக்கு போறான் அது நம்ம காத்து இங்க தான் இருப்பான் இருக்கான் அவன் தான் ஸோ நண்பர்கள் வாழ்க்கை முக்கியம் வருது பணம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி வசதியாக இருந்தாலும் சரி உயர்ந்து இருந்தாலும் சரி நம்ப எப்போ எதுவுமே சந்தோஷத்தை சந்தோஷத்தை எல்லாமே ஷேர் பண்ணுவோம் கஷ்டத்தை நம்ம கூட தான் சொல்லுவோம் சொல்ல முடியும்

ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்கு லைட்டிங் அந்த இதெல்லாம் நல்லா இருக்கு டான்சிங்கும் பர்ஃபெக்டாக இருந்தது பட் இது டேரக்டர் மட்டும்தான் யோசிச்சாரா இல்லை நீங்கள் இல்லை நானும் நான் நானும் அவரை டிஸ்கஸ் பண்ணது தான் நானும் அவரை டிஸ்கன் பண்ண டிஸ்கஸ் பண்ண அந்த இந்த சாங்கு பட் ஆனால் இந்த சாங் வந்து ஃபஸ்ட்டு வந்து சூஸ் பண்ண வேற ஒரு சாங் போலான்னு நினச்சோம் அதே அழைப்பா படத்தில் யா ஃபர்ஸ்ட் சாங் அது கரெக்ட் சாங் வரும் பாருங்க அதில் அந்த சாங் தான் சூஸ் பண்ணி போகலான்னு தான் சார் அதை விட வந்து காதல் சோழன் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு ஹீரோ அப்புறம் டேரக்டர் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணோன்னு அப்புறம் கடைசியாக வந்து இந்த பாட்டே போகலாம் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணுறது சார் சரிங்க இங்கே சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ்காரன் வந்து ஸ்லாங் வந்து வேற லெவலில் இருக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஜஸ்ட் இப்போ தட்டிட்டு பைக்கில் ஏதாவது போயிட்டாவே வேற மாதிரி வாய்ஸ் வரும் அதெல்லாம் நீங்கள் கேட்டீங்களா டேரக்டர் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாரா மெட்ராஸ்காரன்னா யாருன்னு சொன்னாரா படத்தில் அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்களா அவங்கள அளவுக்கு அப்படி இல்ல இப்போ எனக்கு சொந்த ஊர் மெட்ராஸ் கிடையாது நான் புதுக்கோட்டை ஆனா வந்து ஒரு இருபது வருஷம் ஆகும் ஆனா இப்பவும் நான் என் ஊருக்கு திருப்பி போனேன்னா மெட்ராஸ்காரன் தான் சொல்லுவாங்க மெட்ராஸ்கார வந்துட்டான் மெட்ராஸ்கார கிளம்பிட்டான் அப்படிதான் சொல்லுவாங்க ஸோ அதுதான் நான் எடுத்துக்கிட்ட ஒரு ஐடென்டி இன்னொன்று சினிமாவை எப்படி சொல்றது காலகாலமாக காமிக்கிற அந்த மெட்ராஸ் தமிழுக்குள்ள நாங்கள் போல நீங்களும் நானும் எல்லாரும் பேசுற ஒரு வழக்கு தமிழுக்குள்ள தான் அந்த படம் டிராவல் ஸோ இதுதான் எல்லா நீங்க அங்கே சொல்லும் போது மலையாள இருந்து இங்க வராங்க தெலுங்குல இருந்து எல்லாம் வராங்க அப்படின்னு சொன்னீங்க ஆனா தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டா பிரிஞ்சு இருக்கு அதை எப்படி பாக்குறீங்க

கல்ச்சராக இருக்கலாம் முறையாக இருக்கலாம் அது பிரச்சனை கிடையாது பட் அதுக்காக நீங்களை தப்பா தப்பாக காட்டக்கூடாது மத்தவளை தாழ்த்தி காட்டக்கூடாது அதுதான் நல்லா என்ன ஒரு ஒரு கனவு ஒன்று இருக்கும் படம் ரிலீஸ் ஆகுதுன்னு ஆனா என்னன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது வந்து பெரிய கனவு அது யாருக்கும் ரிலீஸ் ஆகுது வாய்ப்பு கிடையாது ரொம்ப கஷ்டம் ஏன்னா வந்து இப்போ இருக்கிற பெரிய பெரிய ஆக்டர்ஸ் மட்டும் தான் பண்றாங்க வந்து உங்க மனதில் எப்படி இருக்கு

इन्हों कोन एक अंजन मिशन आना है प्लीज ना थैंक यू ओके ओके डंड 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 ओके आरत केरी आरत केडिंगला ओके बाप या थैंक यू थैंक यू सो मच